இன்னைக்கு சோசியல் மீடியால இருந்து எல்லா ஊடகங்கள்லையும் வெளிவந்திருக்கிற ஒரு வீடியோ, ஒரு பெண் போலீஸ் அதிகாரிகளோட முரண்படுற மாதிரியான ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. அந்த பெண் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோட ஒரு பகுதியை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு பிறகு அதை பற்றின ஒரு சில விஷயங்களை பற்றி கதைக்கலாம்.
මගේ අයියා.
ආ, ඔයාගේ අයියා.
ඔව්.
ආ. රම්මල් කොටුවක මෙයාගේ අයියා.
ඔව්.
ආ, ඒ නිසා තමයි පාරේ ඔහොම යන්නේ.
නෑ නෑ නෑ, මං පාරේ කිසිම වරදක් කරේ නෑ.
ආ. හරි හරි.
මං ඕවර්ටේක් කරේ.
මේ මෙයාට ලයිසන් එකකුත් තියෙනවා, තව ටෙම්පර් එකකුත් අතේ තියෙනවා.
නිකන් මේ බයිලා ගහන්න දෙන්න එපා. වෙනව මගේ ලයිසන් එක.
මේ මැඩම් මේ කලබල වෙන්න එපා.
මේ මේ මං රන්පොන් කොඩිතුවක්කගේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
කාගේද?
මොනවාද මං කරේ වැරද්ද? නෑ නෑ දෙන්නේ නෑ. මොනවාද මං කරපු වැරද්ද?
ඔව්.
කිසිම තනි ඉරක් කැපුවේ නෑ.
கம்பஹா உடுகம்போல என்ற பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் ரெண்டு பேர் கடமையில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கார் வருது. அந்த காரை நிப்பாட்டுறதுக்கு முயற்சி எடுத்த நேரத்தில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு. தெமட்டகோட பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான ஒரு பெண் தான் இந்த மாதிரி போலீஸ் அதிகாரிகளோட முரண்பட்டிருக்கிற நபர். இப்போ போலீசால கைது செய்யப்பட்டு அஞ்சு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு. கடமைக்கு இடையூறு விளைவிச்சார், ஆள் மாறாட்டம், இன்னும் ஒரு நபர் மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற குற்றச்சாட்டுகள், மூன்று வாகன போக்குவரத்து குற்றச்சாட்டுகள் உட்பட அஞ்சு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த பெண்ணுக்கு எதிராக இப்ப வழக்கு பதிவு செய்யப்பட இருக்கு. ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய தங்கச்சி தான் தான் என்று சொல்லி இந்த வீடியோலையும் அது ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அந்த மாதிரி காட்டி போலீஸ் அதிகாரிகள்ட்ட இருந்து அங்கிருந்து போறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு போக்குவரத்து விதிமீறல்ல ஈடுபட்டாருன்னு சொல்லி குற்றம் சாட்டி அது சம்பந்தமான குற்றச்சாட்டை எழுதுறதுக்கு முயற்சி எடுத்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த மாதிரி அந்த பெண் நடந்து கொள்றாங்க. ஒரு போலீஸ் அதிகாரி ரன்மல் கொடித்துவக்கு சொல்லப்படுற உயர் போலீஸ் அதிகாரியிட தங்கச்சி என்று சொல்லி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றாங்க. ஆனா இதுவரைக்கும் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இந்த பெண்ணுக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்றது. ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய உயர் அதிகாரியிட தங்கச்சின்னு சொல்லி காட்டுறது அப்படியா இருந்தா அந்த அதிகார பலத்தை வந்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார் என்ற கேள்வியின் அடிப்படையில் இப்ப இன்னும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. வாகன விதிமீறல் என்றதுல ஆரம்பிச்சு இப்ப ஆள் மாறாட்டம், கடமைக்கு இடையூறு விளைவிச்சார் என்ற குற்றச்சாட்டுகளின் கீழெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட இருக்கு. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறார் என்ற ஒரு தகவலும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. நேற்று ரெண்டு வழக்கு விசாரணைகள் நடந்தது. நேற்று அதை பற்றி பார்க்க முடியல. நேற்று வேற ஒரு சம்பவம் சம்பந்தமா நாங்கள் கதைச்சிருந்தோம். நேற்று நடந்திருக்கிற வழக்கு விசாரணை கெஹல்பத்ர பத்மே கணேமுல்ல சஞ்சீவ கொலையோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு சட்டத்தரணி வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. கடவத்த பிரதேசத்தை சேர்ந்த தமாரா என்று சொல்லப்படுற ஒரு லோயர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க. அவங்க சம்பந்தமான ஒரு அறிக்கை சிஐடியால நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையில இதுவரைக்கும் ஊடகங்கள்ல என்ன தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருந்ததோ அது எல்லாத்தையும் உறுதிப்படுத்துற மாதிரி சிஐடி எந்தெந்த குற்றச்சாட்டுகள் இவங்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கு, இதை பற்றி எல்லாம் விசாரிச்சு கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருந்தது. எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு அவங்க விசாரிக்கப்பட்டு வர்றாங்க. தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவல் எடுத்து விசாரிக்கிறதுக்கான முயற்சியிலையும் இப்ப சிஐடி இல்லாட்டி பாதுகாப்பு தரப்பு ஈடுபட்டு வருது. ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரி எப்படி இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தார், டை கொடுத்தது, சட்ட புத்தகம் கொடுத்தது, வேற வேற உதவிகள் செய்ததுன்ற விஷயங்கள் சிஐடியால திரும்ப நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணையில் வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. இதையும் தாண்டி கெஹல்பத்ர பத்மியோட நெருக்கமான தொடர்பை பேணி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலையும் சில விசாரணைகள் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தரணியினுடைய ரெண்டு கையடக்க தொலைபேசிகள் போலீஸ் அதிகாரிகளினுடைய பொறுப்பில் எடுக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு என்றதால தொண்ணூறு நாட்களை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான முயற்சியிலையும் பாதுகாப்பு தரப்பு ஈடுபட்டு வருது. ஒரு குற்றத்துக்கு தேவையான சட்ட புத்தகம், டை, லோயர்ஸுக்கான அந்த லட்சண பொறிக்கப்பட்டிருக்கிற ஸ்டிக்கர் எல்லாத்தையும் பெற்றுக் கொடுத்தார்ன்றதை பற்றி விசாரிக்கிறதுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். அது கட்டாயம் விசாரிக்கப்படணும். ஆனா இன்னும் ஒரு பக்கம் ஒரு சந்தேக நபர் என்ற அடிப்படையில இது எப்படி சட்ட ரீதியில கேள்விக்குட்படுத்தப்படலாம் என்ற கேள்வியும் இருக்கு. ஒழுக்க ரீதியான விஷயமா பார்க்கிற நேரத்துல நாங்க சாதாரணமா விமர்சிக்கும் போது இது நீதியானதா என்ற ஒரு கேள்வியை கேட்கலாம். இதெல்லாம் சரி, அந்த மாதிரியான நபர்கள் சம்பந்தமாலாம் ஏன் லோயர்ஸ் முன்னிலையாகணும்னு சொல்லி விமர்சிக்க முடியும். ஆனா சட்ட ரீதியில பார்க்கிற நேரத்துல குற்றவாளி இல்லாம சந்தேக நபர் என்ற அடிப்படையில் இருக்கிற ஒரு நபரோட தொடர்புகளை பேணி இருக்கிறது, போன்ல கதைச்சிருக்கிறது சட்ட ரீதியில இப்படி சிக்கலுக்குரிய ஒரு விஷயமா மாறும் என்றதும் தெரியாது. ஆனா அதை பற்ற விசாரணைகளும் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் டெகோ சமனுடைய மனைவிக்கு நேற்று பிணை கிடைச்சிருந்தது. ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலையும் இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணைகளையும் அவங்களுக்கு பிணை கிடைச்சிருக்கு. போதுமான சாட்சியங்கள் விளக்கமறியல வைக்கிறதுக்கு தேவையான போதுமான சாட்சியங்கள் சமர்ப்பிக்கப்படலை என்ற அடிப்படையில அவங்களுக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கிழமையும் சிஐடியில போய் சைன் பண்ணணும் என்ற ஒரு உத்தரவும் நீதிமன்றத்தால நேற்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் நேற்றைய வழக்கு விசாரணையில கெஹல்பத்ர பத்மேவினுடைய தகவலுக்கு அமைய மீட்கப்பட்ட ஒரு துப்பாக்கி சம்பந்தமா மைக்ரோ பிஸ்டல் சம்பந்தமான தகவலும் தெரிய வந்திருந்தது. இந்த மைக்ரோ பிஸ்டல் சம்பந்தமா அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தினுடைய ஆய்வு அறிக்கையை பெற்றுக் கொள்றதுக்கு சிஐடி அனுமதி கேட்டிருந்தது. நீதிமன்றம் அதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கு. இந்த பிஸ்டலை பயன்படுத்தப்பட்டு காலி பிரதேசத்துல ஒரு குற்றச்சம்பவம் நடந்திருக்கலாம் சொல்லி சந்தேகிக்கப்படுது. அது சம்பந்தமான அறிக்கைகளை பெற்றுக் கொள்றதுக்கும் நேற்று நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இதே நேரம் மினுவாங்கொட பிரதேசத்தை சேர்ந்த ஒரு வர்த்தகர் இன்னைக்கு ஒரு பிஸ்டலோட கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பிஸ்டலையும் மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து கெஹல்பத்ர பத்மேட்ட இருந்து அந்த வர்த்தகர் வாங்கியிருக்கிறார் என்ற தகவல் தெரிய வந்திருக்கு. பதிமூன்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பதிமூன்று தோட்டாக்களும் இந்த பிஸ்டலும் மீட்கப்பட்டிருந்தது. ஹீனட் என மகேஷ் என்று சொல்லப்படுற நபர்கிட்ட இருந்து இந்த வர்த்தகருக்கு அச்சுறுத்தல் இருந்ததாம். அந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்றதுக்காக தான் மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து கெஹல்பத்ர பத்மேட்ட அந்த வர்த்தகர் இந்த துப்பாக்கியை வாங்கியிருக்கிறார் என்ற தகவலும் தெரிய வந்திருந்தது. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பொறுப்பதிகாரி லிண்டன் சில்வாவுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ரகசிய தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இந்த பிஸ்டல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பிஸ்டலை வச்சிருந்த வர்த்தகர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒரு சில இடங்கள்ல இருந்து இன்னும் சில தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. உடுகம அலுத்வத்த என்ற பிரதேசத்திலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்துற நாற்பத்தி அஞ்சு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. ரெண்டு நாட்களுக்கு முதல்ல ஜஃப்னா யூனிவர்சிட்டியில லைப்ரரி கூரையில இருந்தும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் ரெண்டு மெகசீன்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இப்ப அதை பற்றின ஒரு அதுவும் ஒரு பேசு பொருளா கடந்த சில நாட்கள்ல மாறி இருந்தது. நவம்பர் மாதம் வருது, அதுக்கான ஒரு முயற்சி என்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சிக்கப்படுது. இல்லை இது வந்து கூரையை திருத்துறதுக்கு ஏறின நபர்கள் தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. போலீஸுக்கு தகவல் சொல்லப்பட்டிருந்தது, போலீஸ் அதை கொண்டு போயிருக்கு. இதுக்கு மேலே இதை பற்றி கதைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி பேசப்பட்டிருந்தது. ஆனால் அந்த போட்டோஸ் அந்த வீடியோஸை பார்க்குற நேரத்தில் இது வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு முதல்ல பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முதல்ல மறைச்சு வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கின்றதை ஓரளவுக்கு நாங்கள் ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாதுகாப்பு தரப்பும் அதுக்கு பிறகு அதை பற்றி பெருசா கவனம் செலுத்தின மாதிரி இல்லை. நாங்களும் இதை பற்றி பெருசா இதுல அலட்டி கொள்றதுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி தான் நானும் தனிப்பட்ட ரீதியில நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் சீனியர் டிஐஜி லலித் பத்திநாயக்க சம்பந்தமா இந்த நாட்கள்ல வந்து பரபரப்பா அதிகம் பேசப்பட்டு வருது. லலித் பத்திநாயக்க போலீஸ் நிர்வாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டு மத்திய மாகாணத்துக்கு மட்டும் பொறுப்பான ஒரு நபரா மாற்றப்பட்டிருக்கிறார். போலீஸ் சேவையினுடைய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அனுமதிக்கு அமைய இந்த மாற்றம் நடந்திருக்கு. ஒரு சில போலீஸ் அதிகாரிகளுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் சில இடமாற்றங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தேசிய போலீஸ் ஆணைக்குழு இதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கின்ற தகவலும் வெளிவந்திருந்தது. லலித் பத்திநாயக்க தான் போலீஸ் மாதிபரா நியமிக்கப்பட இருந்தவர் என்ற தகவல் வெளிவந்திருந்தது. இப்ப பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்படுறதுக்கு முதல்ல சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில லலித் பத்திநாயக்க நியமிக்கப்படலாம் என்ற மாதிரியான தகவல் ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. ஆனா பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். இதுக்கு பிறகு உள்ளக ரீதியில ஏதாவது சில பிரச்சனைகள் இருந்திருக்க முடியும். அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் ஒரு போலீஸ் உயர் அதிகாரியும் ஒரு ஜேர்னலிஸ்டும் கதைச்சு கொண்டதா சொல்லப்படுற ஒரு போன் ரெக்கார்டிங் வெளிவந்திருந்தது. போலீஸ் மாதிபருக்கு எதிரான சில விஷயங்கள் அதுல பேசப்பட்டிருந்தது. அதுல பெரும்பாலும் பேசப்பட்டது ஊழல் மோசடி சம்பந்தமா, டெண்டர் மோசடி சம்பந்தமான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. தனிப்பட்ட ரீதியிலையும் தாக்குற மாதிரியான சில கதைகளும் அதுல சொல்லப்பட்டிருந்தது. அந்த போன் ரெக்கார்டிங் வெளிவந்ததுக்கு பிறகு போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் சிஐடியிலையும் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் இப்ப லலித் பத்திநாயக்க போலீஸ் நிர்வாக சேவையிலிருந்து மாற்றப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய சம்பந்தமான சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. இன்னும் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி சம்பந்தமா சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அதுல மோசடி, லஞ்சம் பெற்றுக்கொண்டது, இன்னும் ஒரு நபருக்கு உதவி செய்தது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. ஆனா போலீஸ் ரகசிய தகவலை கசிய விட்டார் என்ற குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்தப்பட்டு சிஐடியில ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருந்தது. அந்த குரல் பதிவுல சொல்லப்பட்ட மற்ற விஷயங்கள் சம்பந்தமா ஏன் தேடப்படலை என்றதும் இங்க எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வி. எந்த அரசாங்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கும். அதை இந்த விஷயத்திலையும் நாங்க பார்க்கிறோம். ஒரு ஊழல் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்படுதுன்னு சொன்னா அந்த குரல் பதிவை மட்டும் வச்சுக்கொண்டு போலீஸ் ரகசிய தகவலை வெளியே விட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில விசாரிக்கிறதா, இல்லாட்டி அதையும் விசாரிச்சு அவர் சுமத்துற குற்றச்சாட்டையும் சிஐடி விசாரிக்கணுமா என்றது ஒரு முக்கியமான கேள்வி. ஆனா அதை பற்றி எந்த விதமான விசாரணைகளும் நடக்காது என்றதை தான் இந்த மாதிரியான செய்திகள் வந்து வெளிப்படுத்துது. இப்ப போலீஸ் தகவல் கசிய விடப்படுறதுன்றது அது நல்ல விஷயமா இருந்தா யாருமே கண்டுகொள்ள போறது கிடையாது. போலீஸுக்குள்ள இருக்கிற போலீஸுக்கு எதிரான ஒரு ரகசியமான தகவலா இருந்தா அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்படும் என்றது ரெண்டு விதமான ஒரு நிலைப்பாட்டா இருக்கும். என்னன்னு சொன்னா இப்ப ஒரு சில கைதுகள் நடந்து சில போட்டோஸ் வீடியோஸ் வெளி வந்திருந்தது. செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணப்பட்ட நேரத்துல, கெஹல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்ட நேரத்துல இப்படித்தான் கைது நடந்தது, அங்க கதைக்கிற நேரத்துல இதெல்லாம் பேசப்பட்டது என்ற விஷயங்கள் எல்லாம் போலீஸ் அதிகாரிகள் தான் மீடியாவுக்கு சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்னா போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக ஏதாவது சொல்ற நேரத்துல மட்டும் அது எப்படி சிக்கலுக்குரிய விஷயமா மாறுதுன்றதும் இங்க இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அப்படியா இருந்தாலும் பதிநாயக்க நிர்வாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் சம்பந்தமான விசாரணைகள் எந்த கட்டத்துல இருக்கு என்னன்னு சொல்லியும் தெரியாது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.